இப்போ தெரியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த கோடை போட்டுடுறோமா? இப்போது ப்ளவுஸுடைய அதாவது பொக்கி பக்கம் எடுக்கணும். ஃப்ரண்ட்டு வந்து டவுனில் போகணும், பேக் வந்து டாப்பில் இருக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் எப்போ ஸ்லீவ் கட் பண்ணாலுமே ஃப்ரண்ட் அடியில் போகணும், பேக்கு மேலே இருக்கணும். எதனால் அப்படின்னா ஃப்ரண்ட்டு மேலே வச்சு கட் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டுக்கு நம்ம கொஞ்சம் துணி வந்து வெட்டுறோம் இல்லைங்களா, எக்ஸ்ட்ரா சைஸிங் பண்ணுறோம்ல, நம்ம ஃப்ரண்ட்டு ஸ்லீவை எக்ஸ்ட்ரா வெட்டிட்டு தான் அட்டாச்சிங் பண்ணுவோம். அதனால் எப்போ ஸ்லீவ் வரைஞ்சாலுமே நீங்கள் ஃப்ரண்ட் டவுனில் போகணும், பேக்கு தான் டாப்பில் இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோடு வருதா, இது வந்து தையலுக்கு, இது வந்து பிசுருக்கு. சரியா? இதிலேருந்து இப்படி பார்த்தீங்கன்னா இதிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த நம்ம ஃபஸ்ட்டு போட்ட கோடு இருக்கா, இந்த கோட்டில் வச்சுட்டு இந்த இடத்துல எடுத்து வச்சு வச்சுருங்க. இது வந்து தையல், இது வந்து பிசுறு. அதே மாதிரி இழுத்து பிடிச்சி இந்த பக்கம் தையலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கோடு, பிசுருக்கு ஒரு கோடு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ இன்ச் டேப்பில் அளக்கலாம். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் துணி வந்து அதாவது கை கொஞ்சம் நீட்டாக பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே வரையும் போது ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு வரைஞ்சிட்டு கால் இன்ச்சு சொன்னால் இவ்வளோ அளவு வைங்க, அரை இன்ச்சு சொன்னாங்கன்னா இவ்வளோ அளவு வைங்க. அது நீங்கள் அளந்து கூட வச்சுக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பாருங்கள், கால் இன்ச்சு அரை இன்ச்சு இந்த மாதிரி உங்களுக்கு சப்போஸ் இறக்க சொன்னாங்க கையை அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் இது வரையணும். கம்மி பண்ண சொன்னாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இங்கே கம்மி பண்ணிக்கணும். இந்த துணியை வந்து இப்படி இறக்கிக்கணும். இவ்வளோ தூரம் எனக்கு கம்மி பண்ணி தையுமா கை அப்படின்றாங்கன்னா அப்போ வந்து நம்ம வந்து இங்கே வைக்கக்கூடாது இந்த அளவை, இந்த மார்க் வச்சுட்டு இதை எடுத்து இங்கே வைக்கணும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது எவ்வளோ உயரம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏழு இன்ச்சு இருக்குது. ஏழு இங்கே வரைஞ்சிட்டு மூன்றரை இந்த கிராஸ் எடுக்கணும். மூன்றரை எடுங்க ஃப்ரெண்ட்ஸ், மூன்றரை கிராஸ் தாராளமாக எடுக்கலாம். மூணு மூன்றரை ரெண்டுமே எடுக்கலாம். அப்படி எடுத்தீங்கன்னா இது இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து அப்படியே ஃபிட்டாக கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. இதில் மூணு நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த கிராஸ் வருதுல்ல, அந்த மாதிரி எடுக்கணும். அந்த மாதிரி எடுக்காமல் நீங்கள் இங்கே கம்மியாக ரெண்டு அந்த மாதிரிலாம் வச்சிட்டிங்கன்னா இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இப்படி சுருக்கம் சுருக்கமாக தெரியும். சில பேர் ப்ளவுஸ் போட்டாங்கன்னா சுருக்கம் வரும். அந்த சுருக்கம்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இதில் வந்து ஒரு மூன்றரை மூணு அவ்வளோதான், அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த சுருக்கம் இருக்காது. இப்போ நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைகிறதும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு தான் வரையணும். இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து இதை கிராஸ் எடுக்கலாம். பாருங்க, இங்கேருந்து இப்படி வந்துட்டு, ஏன்னா இங்கே இப்படியே எடுத்துடக்கூடாது கிராஸு, இங்கேருந்து இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் கிராஸ் எடுக்கணும். ஓகேவா? புரியுதுங்களா? இங்கே கொஞ்சம் தூரம் வந்துட்டு தான் எடுக்கணும். இது வந்து தையலுக்கு நம்ம அப்போ இதுலேருந்து தான் மார்க் பண்ணணும். ஓகே, இப்போ இதை கட் பண்ணிக்கலாமா? சென்டர் நாச் போட்டுருங்க. போட்டுட்டு இங்கே கொஞ்சம் வெட்டணும். அது உங்களுக்கு வெட்ட வரல அப்படின்னா என்ன பண்ணலான்னா, இதுக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் எப்பயுமே அப்படியே கட் பண்ணிடுவீங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அப்படியே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த டிப்ஸை சொல்கிறேன். இல்லைனா இப்போ இது இப்படி இருக்கா, இதை எடுத்து நான் இங்கே வச்சு இப்படி கட் பண்ணுறேன். புரியுதுங்களா? இந்த கிராஸ் எடுக்கும்போது ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு தான் கிராஸ் எடுக்கணும். இது கட் பண்ணிட்டேன். இது உங்களுக்கு இப்படி எனக்கு கட் பண்ண தெரியல நீ அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மார்க் இருக்குல்ல, இந்த மார்க்கில் இருந்து ஒரு இன்ச்சு இப்படி வரைஞ்சிக்கோங்க. அதாவது போட்டேன்னா இந்த ஒரு இன்ச்சு இப்படி மார்க் பண்ணுறீங்களா, இந்த மார்க்கில் இருந்து இந்த ஒரு இன்ச்சை இப்படி நகர்த்தி வைங்க. நகர்த்தி வச்சிங்கன்னா இங்கே வந்து இந்த இந்த இது வரும். இப்படி போட்டுட்டு கூட நீங்கள் அதை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சாதாரணமாக வெட்ட வரலன்னா அதை நீங்கள் அந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம கை வந்து கட் பண்ணியாச்சு. லைனிங் ப்ளவுஸ் தான் இது. சாதா ப்ளவுஸ் அளவு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் போல் லூஸ் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம கை கட் பண்ணிட்டோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட்.